Hi friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் எங்கே இருக்குனாக்க கரூர் மாவட்டத்தில் குளித்தலை தாலுகா நங்கவரம்ங்கிற இடத்துல இருக்குது. நம்ம நங்கவரத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து ஒரு மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் இடம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம் வந்து விலைக்கு வருது. இதில் வந்து ஒரு முப்பது தென்னை மரம் இருக்குது. நெல் விவசாயம் தான் பண்ணுறாங்க. தண்ணிக்கு இங்கே பிரச்சனையே கிடையாது. ஒரு பிரம்மாண்டமான கேணி இருக்குது. தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதில் ஒரு இலவச மின்சாரம் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இது ஒரு விலைக்கு வருது. இங்கே இருக்குதா முப்பது தென்னை மரம் இருக்குது. அதில் கேணி ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஃபுல்லாகவே இந்த அழகாக கேணியை கட்டியிருப்பாங்க. ஒரு ஃப்ரீ இபி சர்வீஸ் ஒன்று இருக்குது. இதோட விலை ஒரு ஏக்கர் இருபத்தி ஆறு லட்சம் தான் சொல்கிறாங்க. நங்கவரத்தை பொறுத்தவரையும் ஒரு ஏக்கர் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே முப்போகம் விளையக்கூடிய பூமி, நல்ல தண்ணி அருமையாக இருக்கும். அதுக்காக ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்த பொறுத்தவரையும் ரொம்ப கம்மியான விலையில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நமக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். அது மெயின் ரோட்டில் தார் ரோட்லேருந்து இறங்கினோடனே நமக்கு இடம் வந்துடுது. மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டு, ஒரு ஏக்கர் வந்து இருபத்தி ஆறு லட்சம் கண்டிக்கிறாங்க. நம்ம பாட்டி டு பாட்டி பேசிக்கலாம், கம்மியான விலையில் வாங்கிடலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். திருச்சியிலேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இல்லை இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இது அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்லேயே இருக்குது. இது வந்து பஸ் ரூட்டு. வேலை இருக்குது, வேலைக்கு இங்கே எல்லாம் ஆள் இங்கே ஈஸியாக கிடப்பாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. எது வச்சாலும் இங்கே வந்து விளையும். விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.